கிளிநொச்சி உருத்திரபுரம் பிரதேசத்தில் கடந்த ஜூன் இருபத்தோராம் திகதி காணாமற்போன மூன்று வயது சிறுமியான சந்திரகுமார் ஜெருசிகா என சந்தேகிக்கப்படும் சிறுமியின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் காணாமற் போனதாக கூறப்படும் பகுதியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எள்ளக்காடு நெல்வயல் பகுதியில் பெரும் பகுதி அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுமியினுடையதாக கூறப்படும் சடலத்தின் அருகில் காணாமல் போன போது அணிந்திருந்த உடையினை வைத்து உறவினர்கள் தமது குழந்தையினுடையது என அடையாளம் காட்டியுள்ளனர். எனினும் குறித்த சடலம் காணாமல் போன சிறுமியினுடையதா என்பது தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் தற்பொழுது முன்னெடுத்து வரும் அதேவேளை மரணம் தொடர்பிலான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிறுமி காணாமல் போன தினம் முதல் போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் அதேவேளை சிறுமியின் உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஒன்றுக்கொன்று முரணான தகவல்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காணாமல் போனது என் பேர பிள்ளை, பாவம் பச்சை குழந்தை. பார்த்தாக்கள் எல்லாம் கால் தடம் இருக்கு, நாங்கள் கண்ட நாங்கள் பிள்ளையண்டு எல்லாரும் சொல்லினோம்.
நேற்று நாலரையிலேருந்து நாங்கள் வயக்காலுக்கு குளிக்க போய் புள்ள காணையில் நாலரையிலேருந்து நேற்று ஆர்டிஎஸ்ஸு, ஜிஎஸ்ஸு, பொலுசு, ஆமி முழு பேருக்கு மறைவிச்சு அவைய ஏழரைக்கு வந்தவ. நாங்கள் அதுக்கு முதல் எங்களோட மக்கள், கிராமத்து மக்கள், ஆமி எல்லாம் சேர்ந்து தடவி புள்ள ஒரு இடம் இல்லை.
நாங்கள் இன்றைக்கு தேடி போன இடத்துல காலேஜ் இருக்குன்னு எங்களுக்கு தகவல் வந்து போன இடத்துல காலேஜ் இருந்தது. போலீஸோட எல்லாம் நாங்கள் சேர்ந்து தடவினாங்க. தடவி எங்கேயும் புள்ள கிடைக்கல. சேர்ந்து அங்கே காலேஜ் இருக்குன்னுட்டு நாங்கள் வந்தப்போ இங்கே இடையில காலேஜ் இருந்தது, அங்கேயும் இருக்குது. நாங்கள் தேடி இன்னும் புள்ள எங்களுக்கு கிடைக்கல.
இதனைத் தொடர்ந்து விசேட அதிரடிப்படையினர் பிரதேச மக்களுடன் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். குறித்த தேடுதல் நடவடிக்கைகளின் நான்காவது நாளன்று நேற்று சடலம் மீட்கப்பட்ட எள்ளக்காடு பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எனினும் அன்றைய தினம் சந்தேகத்திற்கிடமான எதனையும் படையினரால் அடையாளம் காண முடியவில்லை. இந்நிலையில் நேற்று எள்ளக்காடு வயல் பகுதிக்கு கிருமிநாசினி தெளிக்க சென்ற நபரினால் அவரது வயல் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வகையில் சடலம் காணப்பட்டமை தொடர்பில் வழங்கிய தகவலை அடுத்து குறித்த சடலம் போலீசாரினால் மீட்கப்பட்டது.